எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கரிக்கொம்பந் தனி தங்கங் குடத்தின் பந்தணத்தின் கண் கருப்புந்தன் சிவ புஞ்செம்பொறி தோள் சேர் கணைக்கும் பண்டுழைக்கும் பங்களிக்கும் பண்பொழிக்கும் கண்கழுத்தும் சங்கொழிக்கும் பொன் குழையாட சரகுஞ்சம் புடைக்கும் பொன்றுகிற்றந்தந்தரிக்கும் தன் சடத்தும் பண்பிழு குஞ்சம் பழமாதர் சலித்தும் பின் சிரித்தும் கொண்டழைத்தும் சன் பசப்பும் பெண்தனத்தும் பந்தாவி புண்டிங் குழல் வேணோ சுரச்சங்கன் துதி தஞ்சன் செழுத்தின் பங்களித்தும் பன்சுக துய்ந்தின் பல சிந்தங்க சுராரை துவைத்தும் பந்தடித்தும் சங்கொழித்தும் குன்றிடித்தும் பண் சுகித்துங்கன் களிப்பும் கொண்டிடும் மேலா சிறப்பண்பும் கரப்பண்பும் கடப்பந்தொங்கலிற்பண்பும் சிவ பண்பும் தவ பண்பும் தருவோனே. தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெல்குங்கயிற்றும் சுஞ்செழுக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே. தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெண் கொங்கையிற்றும் சுஞ்செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே. தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெண் கொங்கையிற்றும் சுஞ்செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே. பெருமாளே செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 41வது பாடலின் பொருள் இது. யானையின் கொம்பு போலவும் ஒப்பற்ற தங்கக் குடம் போலவும் தோன்றி இன்பம் தரும் மார்பகத்தின் இடத்தே கருநிறத்தையும் செந்நிறத்தையும் செவ்வரியையும் உடையதாய், தோளை எட்டும் அளவினதாக நீண்டதாய், அம்பும் முன்னதாக மானும் போன்றதாய், பார்த்தவர்களின் நற்குணத்தை அழிக்க வல்லதாகிய கண், சங்கு வெட்கி ஒளிந்து கொள்ளும்படியான கழுத்து, பொன்னாலாகிய காதணிகள் ஊசலாட, மாலை சரம் போல தொங்கவிட்டுள்ள குஞ்சம் வெளிப்பட, பொன் ஆடையால யானைத்தந்தம் போன்ற மார்பு மூடும்படி தரித்துள்ள தமது உடல் தகுதியான நகைகளைக் கொண்டு ஆடம்பரமாக அலங்கரித்துள்ள விலைமாதர்கள் முதலில் சலித்தும் பிறகு சிரித்தும் வந்தவரை அழைத்துச் சென்று சார்ந்து பசப்பியும் பொது மகளிரின் மார்பகத்தால் வரும் துன்பம் கொண்டு தவித்து இந்த உலகில் திரிவேனோ?
தேவர்களின் கூட்டம் துதி செய்த அந்த ஐந்தெழுத்தால் நமச்சிவாய மந்திரத்தால் வரும் இன்பத்தில் மகிழ்ந்து உண்ணுதல், இசைபாடுதல் ஆகிய சுகத்தில் திளைத்து வாழ்ந்த இன்ப வாழ்வை அழியும்படி செய்த காரணத்தால் அங்கு அசுரர்களை மிதித்து கசக்கி பந்தடிப்பது போல் அடித்தும் வெற்றி சங்கை ஒழித்தும் கிரௌஞ்சமலையை பொடி செய்தும் இசையோடு மகிழ்ந்தும் கண் களிப்பு கொண்ட வேலனே, உன்னை வணங்குவதால் தலை பயன்பெறுதலையும் உன்னை கைகூப்பி தொழுதலால் கைகள் பயன் அடைவதையும் கடம்பமாலை சூட்டுதலைக் கண்டு சிவமாகும் தன்மை பெறுதலையும் தவநிலை அடைதலையும் கொடுப்பவனே. தினைவனத்து தொடர்புடைய குறப்பெண்ணாகிய வள்ளி சீர் நிறைந்த இந்திராணியின் மகனான தேவயானை ஆக இருவர்களின் மார்பகங்களில் துயிலர் கொள்ளும் பெருமாளே, செழிப்பான திருச்செந்தூரில் உறையும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.